ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை பிளவுபட வைத்து அது அரசியல் செய்து அதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி வளரலாம் என்று ஆரம்பத்திலிருந்து திட்டமிட்டு வருகிறது என்பதை ழகரம் டிவியில தொடர்ந்து செய்தியாக நம்ம வெளியிட்டு வருகிறோம். அதுபோல் அம்மையார் சசிகலா அவர்கள் மீது கொலைப்பழியை சுமத்தி அதற்கு பிள்ளையார் சுழி போட்டதே ஓ பன்னீர்செல்வம், அதற்கு வழிவகுத்ததே ஆடிட்டர் குருமூர்த்தி அப்படிங்கிறது தான் அந்த உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஓ பன்னீர்செல்வம் மூலமாக ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டோ என்பது போல அந்த வேலைகளை செய்ய வைத்தது ஆடிட்டர் குருமூர்த்தி. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டம் வரை எத்தனை வாய்தாக்கள் நீங்கள் ஆயிர ஆயிரக்கணக்கான வாய்தாக்கள் கொடுத்து அந்த வழக்கை தள்ளி போக வச்சே நீங்கள் அந்த வேலைகளை செய்தீர்கள். ஆரிய பாப்பார கூட்டம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டம் வரை அந்த தீர்ப்பு அந்த வழக்கிற்கு தீர்ப்பு கொடுக்கவில்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு பின்னர், அதுவும் அம்மையார் சசிகலா அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் உடனடியாக எந்த விதமான வாய்தாவும் கொடுக்காமல் எவ்வளவு சீக்கிரமாக அந்த வழக்குக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அந்த வழக்கினுடைய உண்மை சாராம்சத்தை எல்லாம் அறியாமல் தண்டனை கொடுக்க வேண்டும், அம்மையார் சசிகலா அவர்கள் முதலமைச்சராக கூடாது, MUKKULATHOR சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூத்த குடியில் இருக்கக்கூடிய ஒரு கள்ளர் கள்ளர் இனத்தை சார்ந்த ஒரு பெண் முதலமைச்சராக வந்துவிட்டால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பெரிய அளவுக்கு வீறு கொண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தை விட மிகப்பெரிய அளவுக்கு ஆளுமையாக வந்துவிடும் என்பதை அந்த ஆரிய பாப்பார கூட்டம் உணர்ந்து அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், முதலமைச்சராக கூட அவங்க உள்ள போயிடக்கூடாதுன்னு கவர்னரை தமிழ்நாட்டிற்கே வரவிடாமல் சுற்றுலா செல்ல வைத்து அம்மையார் சசிகலா அவர்களை சிறையில் தள்ள முயற்சி செய்து செய்து விட்டார்கள். இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்களே தெரிந்து கொள்ளுங்கள், அம்மையார் சசிகலா மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், எல்லா அரசியல்வாதி மீதும் விமர்சனம் இருக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் அம்மையார் ஜெயலலிதாவை பற்றி காட்டி கொடுத்து அந்த அதிகார பதவிக்கு ஏற்கனவே ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே அம்மையார் சசிகலா அவர்கள் வர முடியாதா என்ன? காட்டி கொடுக்கக்கூடிய எண்ணம் MUKKULATHOR எண்ணத்துல கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தியாகம் கொண்ட அம்மையார் சசிகலா அவர்கள் சிறை செல்லுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிவிட்டு அழகு பார்த்து விட்டு போனார். ஆனால் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஓ பன்னீர்செல்வம் பொறுமையாக இருந்திருந்தா அவரே முதலமைச்சராயிருக்கலாம். விநாச காலே விபரீத புத்தி என்பார்கள். அவசரப்பட்டு விட்டார் ஓ பன்னீர்செல்வம்.
எது எப்படி பார்த்தாலும் ஆரிய பாப்பார கூட்டம் தீட்டிய திட்டங்கள் பலித்து விட்டது என்று நினைக்கிறீர்கள். செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்கும் என்று சொல்வார்கள். ஆரிய பாப்பார கூட்டம் நினைப்பது என்னவென்றால், ஒரு திராவிட கட்சியை ஒழித்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும். அதற்கு புல்லுருவிகளாக ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy போன்றவர்களெல்லாம், இன்னும் சொல்லப்போனால் டிடிவி தினகரன் போன்றவர்களெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். டிடிவி தினகரனுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை வசமாக அந்த கூட்டணியில் இருக்கிறார், மாற்று கருத்துல. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையாக ஒருவரிடத்திலே வந்துவிடக்கூடாது என்பதற்காக இவ்வளவு சதி வேலைகளை இந்த பாப்பார கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது, ஆர் எஸ் எஸ் கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சியை இந்த தமிழ்நாட்டிற்குள் நுழைய விடக்கூடாது. அவர்கள் நாலஞ்சு சீட்டு பிடிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சீட்டு கூட வெற்றி பெறாத முடியாத அளவுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள். அப்படி ஒரு நிலை வந்துவிடுமே ஆனால் என்ன செய்வது? அதுதான் பாப்பார கூட்டம், ஆரிய கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம் தொலைநோக்கு திட்டத்தோடு அவர்கள் ஆராய்கிறார்கள். நாம இன்னைக்கு தின்னா போதும், இன்னைக்கு பேண்டா போதும், இன்னைக்கு நம்ம மூச்சு விட்டா போதும் அப்படின்னு இன்னைக்கு புரணி பேசினா போதும்னு நினைக்கக்கூடிய இனம்தான் தமிழ் இனமாக இருக்கிறது. தமிழினம் எவ்வளவு பெரிய தொலைநோக்கு சிந்தனைகள் கொண்ட நோக்கமாக இருந்திருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட இனத்திலே இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பிற்போக்கு சிந்தனையோடு சாதிய வன்மத்தோடு பல இடங்கள்ல நடக்கக்கூடிய சம்பவத்தை எல்லாம் அந்த ஆரிய பாப்பார கூட்டம் பயன்படுத்தி கொண்டு நம்மை பிளவுபடுத்தி ஒரு திராவிட கட்சியை ஒழித்து விடலாம், அழித்து விடலாம் என்று அதற்கு துணை நிற்கிற சீமான் போன்றவர்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு அவ்வாறான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம படித்த வரலாறுகள், படிப்பினை வரலாறுகளை எண்ணி பாருங்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு பின்னர், ஒரு ஆரிய பெண்மணி இறப்பிற்கு பின்னர் அந்த வழக்கை தூசி தட்டி எழுப்பி உடனடியாக எந்த விதமான வாய்தாவும் கொடுக்காமல் உடனடியாக தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? முதல் குற்றவாளிக்கு நான்காண்டு காலம் தண்டனை என்று சொன்னால் இரண்டாவது குற்றவாளிக்கு இரண்டு ஆண்டு காலம் தண்டனை. ஆனால் முதல் குற்றவாளிக்கு கொடுக்கப்பட்ட வேண்டிய தண்டனையை இரண்டாவது குற்றவாளிக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அந்த காலகட்டத்தில் ஊடகவியாளர்கள், பத்திரிகையாளர்கள், இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்க்கு சொம்பு தூக்கி கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்கள் தமிழா தமிழா பாண்டியன்லாம் திராவிட சிந்தனையோடு பேசுறேன் பார். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசுறேங்கிற முறையில பாஜகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்கார். ஆக அப்படிப்பட்டவர்களாம் அன்றைக்கு எங்கே போனீர்கள்? முதல் குற்றவாளிக்கு நான்காண்டு காலம் தண்டனை என்று சொன்னால் இரண்டாவது குற்றவாளி, குற்றவாளின்னு நீதிமன்ற கணக்குப்படியே வைங்கள, இரண்டாவது நபருக்கு இரண்டாண்டு காலம் தான் தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை மாற்றி நான்காண்டு காலம் தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எம் என் நடராஜன் அவர்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் சிறையில் இருக்கும் போதே பெயிலில் மாசத்துல ஒரு நாள் கூட்டிட்டு வந்து சுற்றுப்பயணம் வச்சு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அமர வைத்து அழகு பார்த்திருப்பார். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா சசிகலா அவர்களுக்கு அவருடைய உறவினர்களே உற்ற துணையாக ஒரு சிலர் இருக்கிறார்களே தவிர பலரும் பிளவுவாதிகளாக சொத்து சுகத்திற்காக வேண்டிதான் இன்றைக்கு போய் அண்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று முழுமையாக பலர் விரும்பவில்லை. அண்ணன் எப்ப சாவான், தின்ன எப்ப காலி ஆகும், இதுதான் உலகம். சொத்து இருந்தா அப்படித்தான் நடப்பாங்க. அதனால சொத்தை எல்லாம் கைப்பற்ற வேண்டும் என்றுதான் அவருடைய உறவினர்கள் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் உண்மையாக உழைக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த MUKKULATHOR இனம் அரசியலிலே மிகவும் முற்போக்கு சிந்தனையோடு வீரியத்தோடு வீரத்தோடு எழுந்து நின்றால் நம்மால் தாங்க முடியாது என்பதை ஆரிய பாப்பார கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம் உணர்ந்து கொண்டுதான் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இவ்வளவு இடையூறுகளை செய்திருக்கிறார். இந்த இடையூறுகளுக்கெல்லாம் edappadi palanisamy துணை போறாரா என்றால் அவர் ஒருவரை மட்டுமே நம்ம குறை சொல்றார். அவரு அவர் சாதகமா சில விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டார். ஓ பன்னீர்செல்வம் பதினோரு பேத்தோட உள்ள போறாரு. அம்மையார் சசிகலா மீது வழக்கு போடணும், அம்மையார் ஜெயலலிதாவுடைய இறப்பிலே மர்மம் இருக்கிறது, நீ வழக்கு போட்டா நான் உள்ள வர்றேன், உன் ஆட்சிக்கு ஆதரவு தர்றேன். அதுபோல டிடிவி தினகரன்ல இருந்து எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கணும், அப்படின்னா உன் ஆட்சிக்கு நான் வந்து உறுதுணையா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆறுமுகசாமி விசாரணைக்கு அதிமுக ஆட்சி, edappadi palanisamy ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களையும் அந்த ஆறுமுகசாமி விசாரணைக்கு ஓ பன்னீர்செல்வம் போகவே இல்லை. நீ யோக்கியமான ஆளா இருந்தா அந்த ஆறுமுகசாமி விசாரணைக்கு போயிருக்கணும். அப்ப இந்த MUKKULATHOR இனத்திலே கள்ளர் மறவருக்குள்ளே ஒரு பிளவை ஏற்படுத்துகிறது ஆரிய பாப்பார கூட்டம். அவனுடைய சதியை நீங்க புரிஞ்சுக்குங்க. ஓ பன்னீர்செல்வத்தையோ எடப்பாடி பழனிசாமியோ நம்ம அப்படி இப்படி தவறா சொல்லல. எல்லா விதமான சதிகளுக்கும் இவர்கள் தள்ளப்பட்டு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக இவர்களும் துரோகமாக மாறுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வத்தை முழுமையான துரோகிகள் என்று நம்மளால் சொல்லிவிடவே முடியாது. அவர்கள் ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் என்று என்பது போல பதவி சுகத்திற்காகவும் பணத்திற்காகவும் சம்பாதிக்க வேண்டும், பதவியிலே இருக்க வேண்டும், சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பாஜக சொல்லுகிற அத்தனை குரங்காட்டி வேலைகளுக்கும் இவர்கள் சம்மதித்தார்கள். அதனால்தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேள்விக்குறியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள். அந்த வெறுப்பின் காரணமாக அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரும், நாம் அந்த முதுகிலை ஏறி உட்கார்ந்து கொண்டு எலும்பை முறித்து விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தென் மாவட்டம் முழுவதுமாக கிட்டத்தட்ட எழுபது தொகுதியில் MUKKULATHOR சமுதாயம் என்ன நினைக்குது? துரோகியை விட முதலிலே எதிரியை எதிரியை விட துரோகியை முதலிலே வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல பாஜக அதிமுக கூட்டணியை வீழ்த்துவதிலே, அந்த துரோக கூட்டத்தை வீழ்த்துவதிலே மிகச்சரியாக கணக்கச்சிதமாக இருக்கிறார்கள். நமது வாழ்வாதாரத்துல நம்ம எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, இன்னும் திமுகவால எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த அதிமுக பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று தென் மாவட்டம் முழுவதுமாக திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் தென் மாவட்டத்துல ஒரு நாலு நாளாக தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணமாக நம்ம பல மாவட்டங்களில் மறைமுகமாக போய் சென்று பல முக்கிய நபர்களை நம்ம சந்திச்சு பேசுகிற பொழுது அவர்கள் சொல்லுகிற கருத்து என்னன்னா, நாங்கள் வெளிப்படையாக பேட்டி கொடுக்க விரும்பல தம்பி, நீங்க ழகரம் டிவியில இந்த செய்தியை வெளியிடுங்க. நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கும் அவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க தான். திமுகவும் MUKKULATHOR இனத்திற்கு மிகப்பெரிய துரோகங்களை சிலவற்றை செய்திருக்கிறார்கள். ஆனால் திமுக எந்த அளவுக்கு துரோகங்களை செய்தாலும் அவர்கள் அதை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் துரோக செயலை செய்த ஆர் எஸ் எஸ் பாப்பார கூட்டம் edappadi palanisamy இந்த நிலைகளெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது இந்த துரோக கூட்டமான பாஜக எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவர் போய் கூட்டணி வச்சுட்டார். கூட்டணி வைக்காம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தனிச்சு அதிமுக போட்டி அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்திருந்தா கூட கண்டிப்பா தொங்கு நிலையில கூட அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் தவற விட்டு விட்டார் edappadi palanisamy. ஆக அதெல்லாம் வந்து சரிகட்டி நம்ம பண்ணலாம்னு தான் nainar nagendran என்ற ஒரு நபரை தமிழ்நாட்டினுடைய பாஜகனுடைய மாநில தலைவராக கொண்டு வருகிறார்கள். அதனால் அப்படியே மயங்கி போய் அப்படியே பாஜக அவங்க நங்கு நங்குன்னு ஓட்ட குத்திர போறாங்களா? ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு மயிரும் நடக்க போறதில்லை. எழுதி வச்சுக்கோங்க, nainar nagendran அவர் தொகுதியில வெற்றி பெறுவதே வாய்ப்புகள் மிக குறைவு. அவர் வேணா ஜெயிக்கலாம், என்ன அது அந்த மண்ணின் மைந்தன்கிறதுனால ஜெயிக்கலாம், ஆனா அதற்கும் வாய்ப்புகள் குறைவு. இந்த பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த MUKKULATHOR இனத்தினுடைய அரசியலை ஒழித்தது அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவை திட்டமிட்டு அழித்து விட்டு ஒரு திராவிட கட்சியை திட்டமிட்டு ஒழித்து விட்டு ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஜம்முன்னு உட்கார்ந்துக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின முதுகிலே தொத்தி கொண்டு முதுகெலும்பை ஒடித்து விட்டு அந்த அதிமுகவை நடமாடும் பிணமாக வைத்துவிட்டு நாம் ஆட்சி அதிகாரத்தில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல உட்காரலாங்கிறது தான் பாஜகவோட திட்டம். அப்படிப்பட்ட பாஜகவுடைய திட்டத்தை வேரோடு வேரடி மண்ணோடு அறுத்தெறிய வேண்டியது யாருடைய பொறுப்பு? உங்களுடைய பொறுப்பு. இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்களுடைய பொறுப்பு. பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை. ஆனால் எல்லோரும் வாழ வேண்டும். கோயிலுக்கு போனோம்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிற காலம் போய் பக்கத்து வீட்டுக்காரன் நாசமா போகணும், எதிர்த்து வீட்டுக்காரன் எரிஞ்சு போகணும் அப்படின்னு வேண்டிக்கிற காலங்கள், கால சூழ்நிலை இன்னைக்கு மனிதர்கள்ட்டே இருக்கு. ஆக மனிதருடைய மனங்களே அப்படி மாறுகிற பொழுது மத ரீதியாகவும் நம்மளை இன ரீதியாகவும் பிரித்து ஆளுகிற நிலையிலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்யும் என்று நாம் நம்புவது மடமைத்தனம். அப்படிப்பட்ட ஒரு மடமைத்தனத்தோடு நாம் இருந்துவிடக்கூடாது, விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். திருச்சி மாவட்டத்துல மண்ணச்சநல்லூர் சட்டமன்றத்துக்குள்ள ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் நிற்கிறான்னா அவனை வீழ்த்துறதுக்கு என்ன வழியோ அத்தனை வழிகளையும் நம்ம செய்யணும். அதை நம்ம செய்யலைன்னா எதிர்காலத்துல தமிழ் இனமே இல்லாமல் செய்து விடுவார்கள். ரயில்வே கேட்ல நிக்கிறானே, கேட்டு திறந்து விடுறதுக்கு வேலைக்கு அவன் யாரு? ஹிந்திக்காரன். அஞ்சல் துறையில உட்கார்ந்துருக்கானே, அவன் வேலை பார்க்கறானே, அவன் யாரு? ஹிந்திக்காரன். தமிழ் தெரியாது. எனக்கும் ஹிந்தி தெரியும், என் உறவினர்களுக்கும் சில பேர்த்துக்கு ஹிந்தி தெரியும். எங்க குஜராத்தில் ஒரு அஞ்சல் துறையில வேலைக்கு போட சொல்லுங்க பார்ப்போம். ரயில்வே கேட்ல ரயில்வே கேட்டு தூக்கி ஒரு இடத்துல வேலைக்கு போட சொல்லுங்க, போட மாட்டான். தமிழ் இனத்தை திட்டமிட்டு அழிப்பதற்காகவே அவன் நாசக்கார வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட நாசக்காரனை வீழ்த்துவது என் கடமை, உங்கள் கடமை. அந்த கடமைகளை நாம் செய்யாமல் விட்டுவிட்டால் தெருவெங்கும் ஹிந்தி இருக்கும், தமிழ் அழிந்துவிடும்.
அப்படித்தான் திருப்பூர் மாவட்டத்தில எல்லாம் இந்திக்காரர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது, கோவை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. இதனையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிட அரசியல் கட்சியிலே இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி போன்றவர்கள், edappadi palanisamy போன்றவர்களெல்லாம் அவர்களுக்கு அந்த விதமான உணர்வுகள் எல்லாம் எதுவுமே திராவிடம் திராவிட சித்தாந்தங்கள் என்றால் தெரியாது, தமிழ் தேசிய சித்தாந்தங்கள் எந்த ஒரு மண்ணும் தெரியாது, ஒரு மயிரும் தெரியாது. வெளிநாட்டில் விமானம் வாங்கணும், கோடிக்கணக்கில் சொத்து சேர்க்கணும். நீங்கள் அந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ண போறீங்க? ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாமல் நீங்களே வைத்து கொண்டு நீங்கள் அந்த பணத்தை என்ன அவிச்சு திங்க போறீங்களா? ஒரு மயிரும் கிடையாது. செத்தார்க்கு நாம் எழுதுவோம், நாம் செத்தால் பிறர் எழுவார். இதுதான் வாழ்க்கை முறை. உங்களிடத்துல இருக்கக்கூடிய சொத்துக்களை பிறருக்கு நீங்கள் மக்களுடைய வரி பணத்திலிருந்து சம்பாதிக்கிறத மக்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. நீங்க வெளிநாட்டுல விமானம் வாங்குறதுனால தானே அதை கண்டுபிடிச்சு பாஜக இன்றைக்கு உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியோட மகனை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வீட்டுக்காவலில் வைத்திருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வீட்டுக்காவலிலே ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy, வைத்தியலிங்கம், நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் எல்லாம் வீட்டுக்காவலிலே வைத்தது போல பாஜக எடப்பாடி பழனிசாமியோட மகனை வீட்டு காவலில் வைத்திருக்கு. தப்பி ஓட முடியாது. வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுவதற்கான முயற்சிகளை edappadi palanisamy மகன் செய்திருக்கிறார். ஆனால் அது முடியவில்லை. அதனாலதான் பறந்தடிச்சு இங்கேருந்து edappadi palanisamy போறார். edappadi palanisamy நம்ம தவறா சொல்லலைங்க. அவர் வந்து முழுக்க முழுக்க அம்மையார் சசிகலா அவர்களுக்கு விரோதமாக துரோகமாக போகக்கூடிய சூழ்நிலை முதல் காரணமாக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம் என்பதை நாம மறுக்க முடியாது, அதை மாற்றவும் முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்கிறது. இந்த சிக்கலை எல்லாம் அவிழ்க்க வேண்டும் என்று சொன்னால் அது அவ்வளவு சாதாரண விஷயமாக இல்லை. அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உட்கார வைத்து அழகு பார்க்கக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டு மக்கள் இருக்கணும். ஆனால் அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் தடுக்கக்கூடிய வேலைகளை இந்த ஆர் எஸ் எஸ் பாப்பார கூட்டமும் பாஜகவும் செய்து விட்டது. அதற்கான வாய்ப்புகள் இனிமே இருக்குமே ஆனால் ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy எல்லாம் தியாகங்கள் செய்ய வேண்டும். தியாகங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு இங்கு யாரும் வல்லவர்கள் அல்ல, வலிமையுள்ளவர்களும் இல்லை, கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவர்களும் இல்லை. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆளுமையான ஒரு பொதுச் செயலாளர் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல தான் எடப்பாடி பழனிசாமியே இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தால் பாஜக இங்கு காலூன்றி விடலாம் என்று ஆர் எஸ் எஸ் பாப்பார கூட்டம் நினைத்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் ஒரு இடத்துலையும் ஒண்ணுமே புடுங்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஆரிய பாப்பார கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம், பாஜக கூட்டம் தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற நாம் விட்டுவிட்டால் தெருவெங்கும் ஹிந்திக்காரன் நிற்பான். இப்ப ஏற்கனவே விவசாயத்துலலாம் அவன் தான் வந்து களை நடக்கிறான், களை பிடுங்குறான், எல்லா வேலையும் பண்றான். ஏன்னா ஆகையினால இந்த ஹிந்திக்காரன்லாம் ஆதிக்கம் அதிகமாயிருச்சுன்னா தமிழ்நாட்டில் இங்கே ஒன்றுமே பண்ண, உன் பூமியெல்லாம் பிடிங்கிட்டு போயிடுவான். விவசாயத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல எல்லா விதத்தில் தீர்மானிக்கக்கூடிய அனைத்து வேலைகளும் அவன் செய்யக்கூடிய நிலைமை வந்துடுது. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி துண்டுபட விடக்கூடிய நிலைமையில, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்று தொண்டர்கள் மாவட்டம் தோறும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், நீங்க அம்மையார் சசிகலாவை நீங்க கட்சியில பொதுச் செயலாளராக நினைச்சுக்கங்க நினைச்சுக்காம போங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனா அது வந்து அது அம்மையார் சசிகலா அவர்களுடைய திறமை, அது அவங்க பொதுச் செயலாளர் அவர் உண்மையாவே பாஜகவினுடைய தலையீடு துளியளவும் இல்லை என்று அமித்ஷா அவர்கள் சொல்லுகிறார். அப்படி இல்லை என்று சொன்னாலும் அம்மையார் சசிகலா அவர்கள் அடுத்த இருபது இருபத்தி நாலு மணி நேரத்துல அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்து விட முடியும். முழு காரணமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான். மோடி வந்து தலையில கையை வச்சுட்டு போறாரு, அடுத்து ஜெயிலுக்கு போறாங்க அம்மையார் சசிகலா அவர்கள். அப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தலையீடுகளும் இருக்கிறது. தர்ம யுத்தத்துல உட்கார்றது யாரு? ஓ பன்னீர்செல்வம். அதை இயக்கிறது யாரு? பாஜக ஆடிட்டர் குருமூர்த்தி. அப்ப எல்லா திருட்டுத்தனம் உள்ளமாரித்தனம் அத்தனை வேலைகளுக்கும் காரணமாக இருந்தது இந்த ஆரிய பாப்பார கூட்டமும் பாஜக கூட்டமும் ஆர் எஸ் எஸ் கூட்டமும். இத்தனை வேலைகளையும் செய்துவிட்டு அமித்ஷா அவர்கள் சொல்லுகிறார், அதிமுக உள் விவகாரத்தில் நாங்கள் தலையிடவில்லை என்று வெட்கமில்லாமல் சொல்லுகிறார்களே, எந்த அர்த்தத்திலே சொல்லுகிறார்கள்? அப்ப தமிழ்நாட்டிலே வீரியமான வீரம் நிறைந்த ஆளுமையுள்ள எவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்துவிடக் கூடாது என்பதிலே மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் ஆர் எஸ் எஸ் பாப்பார கூட்டம். அதற்கு ஒத்து போக ஓதுகிற வகையிலே ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றவர்களெல்லாம் இருப்பதுதான் மிகவும் வேதனையாக இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உட்கார வைத்து அழகு பார்ப்பதில் நான் பெருமை அடைகிறேன், அந்த இடத்துல அவங்களுக்கு கீழே நான் வேலை பார்க்க தயாராக இருக்கிறேன் என்று ஓ பன்னீர்செல்வத்தால் ஒரு வார்த்தை கூட பேச முடியாத நிலைமைக்கு அவருடைய சொத்து பட்டியெல்லாம் அங்க போயிருச்சு. அப்ப எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன? மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து. இங்கிட்ட edappadi palanisamy அவருடைய மகன் விமானம், அவருடைய மகன் விமானம் வாங்குறது, எஸ்பி வேலுமணி விமானம் வாங்குறது, தங்கமணி வெளி வெளிநாட்டுல நிலக்கரி சுரங்க வாங்குறது. அப்ப உங்களுடைய சொத்து பட்டியலெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு இந்த பாரதிய ஜனதா கட்சியும் ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் என்று என்பது போல ஆட்டுவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே தான் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு வேட்டு வைக்கக்கூடிய நிலைமையை நாம தமிழ்நாட்டு மக்கள் தான் செய்ய வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டு இருக்கிற நிலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் நல்லாட்சி செஞ்சா இன்னும் கூடுதலான தொகுதியை, அதாவது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார் இருநூறு தொகுதின்னு, இருநூறு தொகுதிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நீ நூத்தி நாற்பது சீட்டு பிடிச்சாவே பெரிய விஷயம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் பல இடங்களிலே ரவுடித்தனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆளும் கட்சியிலே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஆட்சியாளர்கள் மூலமாக அரசாங்க அதிகாரிகளே பல இடங்களிலே ரவுடித்தனம் செய்யக்கூடிய போக்கு இருக்கிறது. சமூக குற்றங்கள் நடக்கிறது, கஞ்சா போன்ற சம்பவங்கள் நடக்கிறது. அதனையெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுமையானால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு தொகுதிங்கிறத விட ஒரு நூற்றம்பது தொகுதி போகலாம், வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை மக்கள் இன்றைக்கு நேசிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்களான்னா வெறுப்புல இருக்காங்க. மின்சார கட்டண உயர்வு, சிலிண்டர் விலை உயர்வு போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலையை ஒரு பத்து ரூபாய் தமிழ்நாடு அரசு குறைக்கலாம். அப்படியான ஒரு செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசுக்கு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களே, நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவன் முதல் முதலிலே ஆளுமையுள்ள ஒருவரை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக அம்மையார் சசிகலா அவர்களை தூக்கி சிறையில் வச்சாங்க. குருமூர்த்தியை வச்சு குருமூர்த்தி மூலயமாக தர்மயுத்தம் நடத்தினார் ஓ பன்னீர்செல்வம். அம்மையார் சசிகலா அவர்கள் மீது கொலைப்பழி சுமத்துவதற்காக ஆறுமுகசாமி விசாரணை வைத்தார்கள். இத்தனை வேலைகளையும் செய்துவிட்டு அதிமுக உள்கட்சி விவகாரத்திலே தலையிட எங்களுக்கு உரிமை இல்லை என்று வெட்கமில்லாமல் சொல்லுகிறார் அமித்ஷா அவர்கள். ஆகையினால ஆர்எஸ்எஸ் பாப்பாரா பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் கூட்டம் தமிழ்நாட்டிலே பிளவுகளை ஏற்படுத்தி மிகப்பெரிய நாசக்கார வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு நாம் அடிபணியாமல் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் செய்ய வேண்டிய வேலை, மாவட்டம் தோறும் ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர், திருச்சியில மத்திய பேருந்து நிலையத்திலேயோ, பெரம்பலூர்ல ஒரு பேருந்து நிலையத்திலேயோ, மதுரையில கோரிப்பாளையத்திலேயோ உட்கார்ந்து தேவர் சிலைக்கு முன்னாடியோ, அதே போல திருப்பூர்லேயோ ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நூறு பேராவது திரண்டு அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்று அதிமுக கொடியை பிடித்து கொண்டு நீங்கள் போராட்டம் செய்யாமல் எந்த விதமான சாத்தியமும் இல்லை. அப்படி போராட்டம் செஞ்சு பாஜக கூட்டணி இல்லாம அதிமுக தனித்தே எந்த சீட்டும் வேண்டாம். அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச்செயலாளர் வர்றாங்க வரல, அது அவங்க வந்து அதிமுக வந்து அதிமுக ஒரு பிளவு ஏற்பட வேண்டாம், அதிமுக அழிஞ்சு போயிட வேண்டாங்கிறதுல நினைக்கிறதுல அம்மையார் சசிகலா அவருடைய குணம் மிகவும் சாதுரியமானது, மிகவும் மென்மையானது, மிகவும் விசுவாசமாக இருக்கிறார் அதிமுக மீது. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசமான நிலைமையில் இருக்கிற போது அதிமுக தொண்டர்கள் என்ன செய்யணும்? அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம், பாஜகவோட நம்ம கூட்டணி சேர வேண்டாம், அதிமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து நின்றாலே போதும் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று ஒரு போராட்டம், தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்த வேண்டும். யாரும் சொல்லி கொடுத்து, இன்னைக்கு பல போராட்டங்கள் தமிழ்நாட்டில் யாரும் சொல்லி கொடுத்து தான் போராட்டம் நடக்குது. சில போராட்டங்கள்லாம் நடக்குது, பல்வேறு கனிம வளங்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கான போராட்டம் நடக்குதுன்னா யாராலோ சொல்லிக் கொடுக்கப்பட்டு தான் போராட்டம் நடக்குது, தன்னெழுச்சியா நடக்கணும். அதுபோலதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தன்னெழுச்சியாக தொண்டர்கள் போராட்டம் செய்ய வேண்டும். பாஜகவை கூட்டணியில் இணைத்துக் கொள்ள வேண்டாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அதிமுக ஆளுமையான ஒரு பொதுச்செயலாளர் வராமல் அதிமுக அவ்வளவு எளிதில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சாத்தியமில்லை. அதை தாண்டி அவ்வளவு ஆளுமையான ஒரு ஒரு பொதுச் வருகிறார் வரவில்லை என்பதை தாண்டி பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை என்பதை அதிமுக தொண்டர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தியாக தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நம்ம ஒரு திராவிட கட்சியை ஒழித்துவிட்டு அந்த இடத்துல அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று ஆரிய ஆர் எஸ் எஸ் பாப்பார கூட்டம், பாஜக கூட்டம் அனைத்து சாத சதிகார நாசக்கார வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை செய்தி நம்ம இரண்டு ஆண்டு காலத்திற்கு மேலாக நம்ம ழகரம் டிவியிலே தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு வருகிறோம். ஆகையினால அச்சமின்றி சமரசமின்றி எந்த செய்தியும் நம்ம செய்தி வெளியிட்டு வருகிறோம். அப்படிப்பட்ட நம்ம ழகரம் TV சேனலை பார்க்கக்கூடிய வாசகர்கள் நீங்கள் வந்து லைக் பண்ணணும், நடுநிலையான பதிவுகளை நீங்கள் வந்துடணும். அதே போல் பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நம்ம சேனல் இன்னும் கூடுதலான வளர்ச்சி நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலத்தில் இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையோடு இருக்க வேண்டிய கட்சி. இந்த ஆளுமையான இருக்கக்கூடிய இருந்திருக்கக்கூடிய அதிமுக இப்படி இருக்கிறதே என்பது வேதனையில தான் நம்ம பல செய்திகளை வெளியிடுறோம். அதிமுக நிச்சயமாக ஆளுமையோடு வர வேண்டும் என்ற செய்தியை தொடர்ந்து நாம் வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.